ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஒரு நிச்சயமாக உனக்கான ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. கேட்டு மகிழ்ச்சியுடன் தூங்கு என் செல்லமே. இந்த பதிவை முழுவதுமாக கேள். உனக்கானது ஒரு நிச்சயமாக நல்லது நடக்கும். நிம்மதியாக தூங்கி விடுவாய். நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடியும். என் செல்லப்பிள்ளையே, நீ எல்லோரிடத்திலும் அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் நீ ஏங்குவதற்கு பதிலாக உன்னை தேடி வருபவர், உன் மதிப்பு புரிந்தவர் மீது அன்பு செலுத்து, மிகவும் அன்பு செலுத்து. இன்று அன்பாக இருக்கிறவர்கள் நாளைக்கும் அன்பாக இருப்பார்கள் என்று எதிர்பார்க்காதே. ஏனென்றால் இந்த உலகத்தில் பலதரப்பட்ட மனிதர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். மனம் ஒரு குரங்கு என்று கூறுவது கூட அனுபவ வார்த்தையாகத்தான் இருக்கிறது. எப்போதும் எந்த உறவாக இருந்தாலும் நீ அளவோடு இருந்தால் இது போன்ற பாதிப்பு ஏற்படும் போது நிச்சயமாக உன்னால் சமாளிக்க முடியும். அதிலிருந்து எந்த ஒரு கஷ்டத்தையும் நீ எதிர்பார்க்காமல் வெளியே வந்து விடுவாய். நான் அதற்காக எல்லோரிடமும் அன்பில்லாமல் வாழ் என்று சொல்லவில்லை. அதிகமான அன்பை வைக்காதே என்றுதான் நான் கூறுகிறேன். நீதான் நிதானமாக யோசித்து யார் நல்லவர்கள் என்று அறிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். இந்த கவலைகளை எல்லாம் மனதில் கொள்ளாமல் உன் லட்சியத்தை நோக்கி போய்கொண்டே இருக்க வேண்டும். அப்போதுதான் நீ எதற்கெல்லாம் வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயோ அது நிச்சயமாக உன்னை தேடி வரும். அதுவரை நம்பிக்கையுடனும் பொறுமையுடன் செயல்பட்டு கொண்டே இரு. உன் லட்சியத்தை மட்டும் இலகுவாக எடுத்து நீ அதில் பயணித்தால் உனக்கான வெற்றி நிச்சயம். உன் வாழ்க்கையில் எங்கும் எதையும் நீ தேடிச் சொல்ல வேண்டாம். இதோ உனக்கு உனக்கான அனைத்தும் நிறைந்த விஷயங்களாய் நான் இருக்கிறேனே என் செல்லமே, உன் சாயப்பா. நீ மற்றவர்களை நம்பி வாழ்வது சுயமரியாதை இல்லை என்று நினைக்கும்போது என் பிள்ளை என்னிடம் மட்டும் உரிமையாக கேட்பதை பார்த்து பெருமளவில் ஆனந்தம் அடைகிறேன். பிள்ளையானது தாய் தந்தையிடம்தானே கேட்கும், எனக்கு வேண்டும் என்று அடம் பிடிக்கும். தாயிடம் அடம் பிடிக்கும், தந்தையிடம் பாசத்தோடு கேட்கும். அதைத்தான் உனக்கு நான் தேவையான எது என்று தெரிந்து அதை அள்ளி அள்ளி கொடுத்து கொண்டிருக்கிறேன். நீயும் பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக இருக்கிறாய். சில நேரங்கள் என்னையே நீ கடிந்து கொள்வாய். பிள்ளை தாயிடமும் தந்தையிடமும் கோபப்படுவது இயற்கைதானே. அதே போல்தான் நீ கோபப்படும் நேரங்களில் நான் இதை சகித்து கொண்டு உனக்கானவற்றை நான் பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு அள்ளி அள்ளி தந்து கொண்டிருக்கிறேன்.
நான் உன்னையே எண்ணி வாழ வேண்டும் என்று நினைக்கும் என் பிள்ளையே, நான் உன்னை என் உயிராய் தாங்கு தாங்கிக் கொண்டிருக்கிறேன். உன்னை உனக்கான நிழலிலேயே நான் வாழ வைப்பேன். துயரம் என்பது உன்னை துரத்துவது நீ ஓடும் வரைதான். துயரம் என்பது உன்னை துரத்துவது நீ ஓடும் வரைதான். ஒரு முறை நீ ஓடிய இடத்திலிருந்து நின்று திரும்பி பார், அது உன்னை என்ன செய்கிறது என்று. அது உன்னை சீண்டி உன்னை கலங்க வைத்த பக்கத்தில் நெருங்கும். நீ ஒரு அடி பின்னால் எடுத்து வை. என்ன சாயப்பா பின்னோக்கி செல்ல சொல்கிறார் என்று கலங்குகிறாயா? நான் சொல்வதை கவனமாக கூர்ந்து கேள். பின்னால் ஓர் அடி எடுத்து வைக்கும் உன் மனதில் நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சியோடும் தன்னம்பிக்கையோடு போரும் போராடும் தைரியமும் வேண்டும் என்ற முனைப்போடு முன்னே செல். சென்றுதான் பார். உன்னை துரத்த நினைக்கும் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக தூள் தூளாக நொறுங்கி போகும். அழுகை அழுகை என்ற ஒன்றுக்கு பின்னால் தான் மன நிம்மதியின் உருவம் நம் மனதிற்கு உருவம் உணர்ந்து தெரிய முடிகிறது. அதனால் தான் சொல்கிறேன், சந்தோஷத்திற்கு பின்னால் திருப்தி என்ற உணர்வு தோன்றுவது மிக கடினம்தான். தோல்வியிலும் துன்பத்திலும் வெற்றி என்ற சந்தோஷத்தை விட மிகப்பெரியது என்று கூறுகிறேன் சில நேரங்களில். அந்த பக்குவம் மட்டும் உனக்குள் வந்துவிட்டாலே போதும், நீ வாழ்க்கையில் ஜெயித்து கொண்டே இருப்பாய். அதனால் நீ எதற்கும் கலங்க வேண்டாம், எதற்கும் அஞ்ச வேண்டாம். நீ மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வாய். எல்லாம் நடக்கும், கடந்து போகும். ஆம் செல்லமே, இதுவும் கடந்து போகும் என்று நினைத்து வாழ்க்கையை சந்தோஷமாக நடத்தி செல். உன் கூடவே உன் சாயப்பா நிழலாக வந்து கொண்டிருக்கிறேன். நீ எந்த ஒரு நட்பையோ உறவையோ என் அனுமதியின்றி ஏற்கக்கூடாது. நான் இதை உனக்கு பல தடவை சொல்லிவிட்டேன். இதுதான் உனக்கு இடும் கட்டளை. உன்னுடைய சந்தோஷம் என்னுடைய நாமத்தை ஜெபிப்பதிலையும் என்னையே நினைத்து கொண்டிருப்பதும் தான் இருக்கிறது. அதற்கு தடையாக இருப்பவர்களை உதறி தள்ளிவிட்டு நீ என்னையே நோக்கி சரியான பாதையிலே நகர்ந்து வா. வாழ்க்கையில் நீ செய்த தவறுகள் உனக்கு வழியை கொடுத்துள்ளது. நீ செய்யும் தவறு ஒன்று என்ன தெரியுமா? நீ தவறு செய்யும்போது உன் மனதில் எச்சரிக்கிறேன். ஆனால் அதை நீ பொருட்படுத்தாமல் திரும்பவும் அதே தவறை செய்து கொண்டே இருக்கிறாய். அது தப்பாக மாறும்போது கர்மத்தை ஏற்கிறாய். தவறு செய்வதை திருத்திக் கொள்ளலாம். தப்பு செய்யும் போது தண்டனைக்கு ஆளாகிறாய். பின் என்னிடம் மன்றாடி நிற்கிறாய், சாயப்பா காப்பாற்றுங்கள் என்று. உன் மனம் ஆசை என்கிற மாயையில் புகுந்து தவறுக்கு மேல் தவறு செய்து கொண்டே இருக்கிறாய். உன் மனதை உன்னில் பாதியாய் செலுத்த தயாராங்க தயங்குகிறாய். பிறந்து மடியும் வரை வாழும் வாழ்க்கையில் உண்மை மறவாமல் வாழ்ந்தால் உனக்கு ஞானப்பாடம் கற்றுத்தருவேன். நான் சொல்வது உனக்கு புரிகிறதா?
உன் பாவச் சுமையால் நான் தாங்கி உனக்கு நல்வழி வகுப்பேன். ஆனால் நீயோ என்னை நம்ப மறுக்கிறாய். சில நேரங்களில் என்னிடம் இருக்கும் சக்தியை அறியாமல் தவிக்கிறாய். நீ மெத்தன போக்கில் இருந்து விடாதே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உன்னுடன் எந்த பொருளும் செல்வமும் வரப்போவதில்லை. நீ செய்த பாவ புண்ணியங்கள் மட்டுமே உன்னை தொடரும். இதை அறிந்து நட. ஓர் உண்மையான பாதையை தேர்ந்தெடு. இருளை தேடி போய்விடாதே. நான் உனக்கு அதை நிச்சயமாக அறிய வைப்பேன், புரிய வைப்பேன். உன்னுள் இருக்கும் திறமையை உனக்கு நான் நிச்சயமாக உணர்த்துவேன். சத்திய தர்மத்தை மீறி நடக்காதே. ஏனென்றால் நீ என்னுடைய செல்ல பிள்ளை. உன்னை ஒதுக்கும் இடத்திலும் உன்னை வெறுக்கும் இடத்திலும் உன் வார்த்தையை மதிக்காத இடத்திலும் நீ யாரென்று யாருக்கும் நிரூபிக்க தேவையே இல்லை. அது நிச்சயமாக தேவையில்லை. ஆனால் மனசாட்சிக்கு மட்டும் நீ உண்மையாக இருந்தால் அமைதியுடன் கடந்து சென்று விடு. இதுவே உனக்கு மிகப்பெரிய நல்ல பதிலை தரும் அந்த இடத்தில். எவன் ஒருவன் பிறர் மீது குறை கூறிக்கொண்டு குதர்க்கம் செய்கிறானோ அவன் உள்ளத்தை காயப்படுத்துகிறான். எவன் எல்லா துன்பங்களையும் தாங்கிக் கொண்டு என்னை சரணடைகிறானோ அவன் என்னை மகிழ்ச்சியில் ஆழ்த்துகிறான். ஆம் செல்லமே, உன்னை பாதுகாத்து வழி நடத்தியதுதான் என் தலையாய கடமையாகும். நீ இருக்கும் இடத்தில் எந்த நோயையும் நெருங்க விட மாட்டேன். எந்த சூழலிலும் உன்னை உன் சாயப்பா நிச்சயமாக கைவிட மாட்டேன். உன் துயரங்கள், உன் கடன் சுமைகள், சு அகந்தை, கர்வம் அனைத்தும் உன்னை விட்டு விலகும். ஆம் செல்லமே, நீ நினைத்தது எல்லாம் நிச்சயமாக நாளை பொழுது நல்ல பொழுதாக விடிந்து உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கப் போகிறது. இதை கேட்டுவிட்டாய் அல்லவா? நிம்மதியாக மகிழ்ச்சியோடு தூங்கு என் செல்லமே. நாளை உனக்கானது நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.